ஒரு அமைதியான நகர் பூங்காவில் இலைகள் மெதுவாக சலசலத்தன. தொலைவில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அங்கே ஒரு சிறிய ரோபோட் ஆர்1 பயத்துடன் மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அதன் விளக்குகள் குழப்பமாக மின்னின. ரோபோட் மெதுவாக சொன்னது, பிழை, பிழை, வீட்டின் இருப்பிடம் கிடைக்கவில்லை. அப்போது ஒரு கருணையாளன் சிறுமி மியா அந்த ரோபோட்டை கவனித்தாள். ஆர்வத்துடன், அக்கறையுடன் அவள் அதற்குப் பக்கத்தில் நெருங்கினாள். சிறிய ரோபோட்டே, நீ தவறிவிட்டாயா? ரோபோட் ஒரு சோகமான பீப்பொலி செய்தது. ஆம், உதவி தேவை. மியா மெதுவாக புன்னகையிட்டாள். அவள் ரோபோட்டின் சிறிய உலோகக் கையை மெதுவாக பிடித்தாள். கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன். உன் வீட்டை கண்டுபிடிப்போம். அப்படியே அவர்களின் பயணம் தொடங்கியது. மியா மற்றும் ஆர்1 நகரத்தின் பிஸியான தெருக்களை கடந்து சென்றனர். கடைவர்களிடம் கேட்டாள். மக்களுக்குக் காட்டினாள். சந்தை, பேருந்து நிறுத்தம், நூலகம் எல்லாம் தேடினாள். யாருக்கும் ஆர்1 எங்கிருந்து வந்தது தெரியவில்லை. ஆனால் மியா ஒருபோதும் கைவிடவில்லை. அவளின் கருணையால் ரோபோட்டின் மனதில் நிம்மதி வந்தது. இறுதியாக அவர்கள் ஒளிரும் சாளரங்கள் கொண்ட உயர்ந்த ரோபோட்டிக்ஸ் ஆய்வகத்துக்கு வந்தனர். அங்கிருந்து ஒரு விஞ்ஞானி பதட்டத்துடன் ஓடி வந்தார். ஓ, அது என் ரோபோட்! நான் எங்கு எங்கு தேடினேன். நீ அதை மீண்டும் கொண்டு வந்ததற்கு நன்றி. ஆர்1 மிகுந்த மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. மியா ரோபோட்டை மெதுவாக அணைத்தாள். அந்த தருணத்தில் இருவரும் உணர்ந்தார்கள், ஒரு சிறிய உதவி கூட மிகப்பெரிய நட்பை உருவாக்க முடியும். கருணை உலகை இன்னும் பிரகாசமாக்கும். நீங்கள் ஒரு தவறிப்போன ரோபோட்டை கண்டால் என்ன செய்வீர்கள்? காமெண்டில் சொல்லுங்கள்.